نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا لقمان الحكمة أن اشكر لله ومن يشكر فإنما يشكر لنفسه ومن كفر فإن الله غني حميد. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم ومسلمة، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லா வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் அதிகமாக நம் மீது உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், சஃபருல் முலஃபர் கண்ணியம் நிறைந்த வெற்றிகளை வழங்கக்கூடிய அற்புதமான மாதம்தான் சஃபருடைய மாதம்.
சஃபருல் ஹைர், நன்மைகளையும் வெற்றிகளையும் அதிகப்படியாக நமக்கு நம்முடைய காரியங்களில் அல்லாஹின் மீது நாம் நம்பிக்கை வைத்து செய்கின்ற பொழுது அந்த காரியங்கள் எல்லாம் மற்ற மாதங்களில் எப்படி நமக்கு நன்மையாக கருதி செய்கின்றோமோ அதுபோன்று புனிதமிகு சஃபருடைய மாதத்திலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அருமை சஹாபாக்களும் இந்த மாதத்தை லா சஃபர், பீடை இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் பீடை இல்லாத மாதத்தை நாம் பீடையாக நினைத்து நம்முடைய காரியங்களை ஒத்தி போடாமல் இந்த மாதத்திலும் சிறப்பான முறையில் அல்லாஹ்வின் நம்பிக்கை வைத்து நாம் செயல்படும் போது அல்லாஹு தாலா நம்முடைய காரியங்களை வெற்றிக்குரியதாக ஆக்கி வைக்கின்றான். அதனால்தான் இந்த மாதத்துக்கு சஃபர் முலஃபர், வெற்றியை வழங்கக்கூடிய மாதம் என்று இதற்கு பெயர். அந்த அடிப்படையில் நாம் இரண்டாவது ஜும்மாவில் சஃபர் முலஃபர் இரண்டாவது ஜும்மாவில் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய எல்லா நல்ல காரியங்களையும் சிறப்பாக்கி வெற்றியாகி கொடுப்பானாக. இந்த ஜும்மாவில் உங்களுக்கு மத்தியில் குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தாலா கண்ணியப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு மாமனிதர், விலாயத்து பெற்ற 4000க்கும் அதிகமான நபிமார்களுக்கு ஹித்மத் செய்த ஒரு அறிஞர் ஹக்கீம் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தாலா 21வது ஜுசுவில் 31வது அத்தியாயம் சூரா லுக்மானில் அவர்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டு அல்லாஹ் சில வசனங்களை இறக்கி தந்திருக்கின்றான். அந்த வசனங்களில் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா ஞானத்தை வழங்கியிருப்பதையும் அந்த ஞானத்தின் மூலமாக தன்னுடைய மகனுக்கு ஒரு 8 உபதேசங்கள் செய்ததையும் அதையே உலக மக்களுக்கு ஒரு நல்ல உபதேசமாகவும் அல்லாஹ் நமக்கு இந்த வசனங்களின் மூலமாக சுட்டி காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சகோதரர் பாஹூர் என்பவருடைய பேரராக இருக்கின்றார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிமு 2000 பிறந்தவங்க. ஈராக் தேசத்தில் உர்ரு என்ற ஊரில் பிறந்து இந்த உலகத்தில் நிறைய சோதனைகளையும் சாதனைகளையும் அவர்கள் நடாத்தி இந்த உம்மத்தை மஹ்மதியாவுக்கு அவர்கள் முன்மாதிரியாக அவர்களை பின்பற்றும் அளவுக்கு அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணியத்தை உயர்த்தியிருக்கின்றான். ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தூய்மையான மார்க்கத்தை நபியை நீங்கள் பின்பற்றுங்கள். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இணை வைப்பவரில் உள்ளவராக இல்லை என்று அல்லாஹ் உறுதியிட்டு கூறுகின்றான்.
அத்தகைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சகோதரர் பாகோர் என்பவருடைய பேரன் தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தையின் பெயர் பாவூர். அவங்க நானா தாதா பேரு பாகூர், இவங்களுடைய தந்தை பேரு பாவூர் என்ற பெயர். ஆக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்தில் 1000 வருடம் 1000 வயது கொடுக்கப்பட்டவர்கள், வாழ்ந்தவர்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலும் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரசராகவும் ஹலீஃபாவாகவும் நபியாகவும் வருவதற்கு முன்பாக லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முஃப்தியாக இருந்திருக்கிறாங்க. இந்த பனி இஸ்ராயல் மக்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஃபத்வா தான். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் வந்த பிறகு அந்த ஃபத்வாவை நிறுத்தி கொண்டார்கள். ஹசரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஈராக் தேசத்தில் ஈலா என்ற இடத்தில் வசித்தார்கள். கருத்த நிறமுள்ளவராக இருந்தார்கள். ஒருவரிடத்தில் அடிமையாக இருந்தார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அந்த எஜமானிடத்தில் அவர்கள் ஒரு ஹக்கீமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டான்னு சொன்னா, 1000 நபிமார்களுக்கு அவர்கள் சிஷியராக மாணவராக இருந்திருக்கிறாங்க. அடுத்து ஒரு 1000 நபிமார்களுக்கு குருவாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுடைய நல்ல நல்ல தத்துவமான பேச்சுகள்லாம் அந்த நபிமார்கள் கேட்டு வாங்கிக்குவாங்களாம். அவங்களுக்கு குருவாக இருந்திருக்கிறாங்க. அடுத்து 4000 நபிமார்களுக்கு அவர்கள் ஹிதுமத் செய்து பணிவிடை செய்திருக்கின்றாங்க. அவர்கள் ஒரு தடவை தூங்கி கொண்டிருக்கும் போது ஒரு அசரீரி கேட்குது, உங்களுக்கு நுபுவத்து வேணுமா ஹிக்மத்து வேணுமா என்று. அவர்கள் நுபுவத்துன்னு சொன்னால் மக்களிடத்துல சென்று நல்ல விஷயங்களை சொல்லி அவங்கள திருத்தி ஹிதாயத்தை ஈமான் பக்கம் அழைக்க வேண்டும். அது பெரிய சுமையான வேலை. ஹிக்மத்துன்னு சொன்னா ஞானம், கல்வி ஞானம். அந்த கல்வி ஞானத்தை தேடி மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. அதனால் லேசான எடுத்துக்கலாம்னு சொல்லி ஹிக்மத் எடுத்துக்கிட்டார். நம்ம நுபுவத்துக்கும் அவருக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்குது. ஆனால் ஹிக்மத் எடுத்துக்கிட்டதுனால அந்த இரவில் அவர் ஹக்கீமாக காலையில் எழுந்தார். தத்துவமான பேச்சுகள்லாம் நம்ம சாதாரண மக்கள் பேசுறது போன்று இல்லாமல் அவங்க பேசுனா அதில் நிறைய அறிவு ஞானம் இருக்கும். அந்த மாதிரி பேசக்கூடியவங்களாம் ஆயிட்டாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அவங்க இடத்துல அந்த எஜமான் ஆடு மேய்த்து கொண்டு இருந்தார்கள். ஹக்கீமான உடனே அந்த எஜமான் ஒரு தடவை கேட்டாரு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, ஒரு ஆடை அறுத்து அதுல இருந்து 2 நல்ல பகுதியை கொண்டு வாங்க. அதுல இருந்து 2 பகுதியை கொண்டு வந்தாங்க.
இருதயத்தையும் நாவையும் கொண்டு வந்தார்கள். இதுதான் இந்த ஆட்டினுடைய உறுப்புகளிலே சிறந்த உறுப்பு. இருதயம் நல்லா உயர்ந்தது, அதே மாதிரி நாவு உயர்ந்தது. அடுத்து சில நாட்கள் கழித்து ஒரு ஆடை அறுத்து இந்த ஆட்டில இருந்து ரெண்டு விஷயம் தீமையானதை எடுத்து வான்னு சொன்னாங்க. அவர் அதே ஹார்ட்டையும் அந்த நாவையும் எடுத்து வந்தார். என்ன ரெண்டுக்குமே ஒன்றா கொண்டு வர, நன்மைக்கு அதை கொண்டு வந்த, தீமைக்கு இதை கொண்டு வந்தியே என்பதை கேட்கும்போது, நன்மை தீமை ரெண்டுமே இதுல இருந்தா ஏற்படுது. நப்சி வமா சவ்வாஹா கத் அஃலஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன் ஆத்மாவை நஃப்ஸை நன்மையான காரியத்தில் ஈடுபடுத்தினார்களோ அவர்கள் வெற்றியடைந்து விட்டார்கள். யார் தீமையான காரியத்தில் ஈடுபடுத்தினார்களோ அவர்கள் நஷ்டம் அடைந்து விட்டார்கள், பாவத்தில் புதைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வஷம்சி சூறாவுல. அந்த அடிப்படையில நம்முடைய உள்ளத்துல இருந்து தான் நல்ல விஷயங்களும் உதயமாகுது, கெட்ட விஷயம் உதயமாகுது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு மஷூரா இருந்தாலும் துஆ செய்வாங்க. அல்லாஹும்ம அல்ஹிம்னா சொல்லுங்க, அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா வ அஇத்னா மின் ஷுரூரி அன்ஃபுசினா வ மின் சய்யாத்தி அஅமாலினா. அல்லாஹும்ம அல்ஹிம்னா மின் உமூரினா, யா அல்லாஹ் எங்களுடைய காரியங்களில் எங்களுக்கு நல்ல விஷயங்களை போடுவாயாக, தீமையிலிருந்து பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா, எங்களுடைய காரியங்களில் நேர்வழி பெற்ற விஷயங்களை எங்களுக்கு இல்ஹாமாக போடுவாயாக. வஅய்துனா மின் ஷுரூரி அன்ஃபுசினா, எங்களுடைய ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய தீமையான விஷயங்களை விட்டு பாதுகாப்பாயாக. வமின் ஷுரூரி அல்லாஹும்ம அல்ஹிம்னா மராஷித உமூரினா வஅய்துனா மின் ஷுரூரி அன்ஃபுசினா வமின் சய்யாத்தி அஅமாலினா, எங்களுடைய அமல்களிலிருந்து தீமைகள் வெளியாகுவதை விட்டும் பாதுகாப்பாயா என்று சொல்லி நம்ம துவா வைக்கணும். எந்த ஒரு மஷூரா இருந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது ஓதிட்டு செஞ்சோம்னா நம்முடைய உள்ளத்துல நல்ல விஷயம் உருவாகும். ஒரு சஹாபி இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்தி அம்ரி, யா அல்லாஹ் என்னுடைய காரியத்தில் எனக்கு நேர்வழி காட்டுவாயாக. வஅய்துனி மின் ஷர்ரி நஃப்சி, என்னுடைய நஃப்ஸின் மூலமாக ஏற்படக்கூடிய தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. ஆக நன்மை உதயமாவதும் தீமை உதயமாவதும் இந்த நஃப்ஸு தான், உள்ளந்தான். அந்த கல்வி இருக்கிற ஹார்ட்டு, அதுல இருந்து வெளியாகக்கூடிய நல்ல எண்ணமும் கெட்ட எண்ணமும் உதயமாகுது. அதுக்கு பிறகு தான் நஃப்ஸுங்கிறது ஆத்மா. ஆக கண்ணியத்துக்குரியதான் நான் லுக்மான் இஸ்லாம் இந்த ஆத்மாவை கல்வையும் அந்த நாவு, கல்புல உள்ளதுதானே நாவுல வரும். நல்லது நினச்சி நல்லது பேசினா நல்லது நடக்கும், கெட்டது நினச்சி கெட்டது பேசினா கெட்டது நடக்கும். அப்போ அந்த ரெண்டையுமே வந்து அந்த ஆட்டில் ரெண்டு தடவையும் கொண்டு போய் கொடுத்து சொன்னார். இவ்வளவு தக்குமா பேசுறீங்களேன்னு சொல்லி அந்த எஜமான் அன்று அவரை விடுதலை செய்து விட்டார். அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்துவிட்டார்கள்.
ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தஆலா ஒருத்தர் வந்து கேட்டார், என்ன லுக்மானே, அவங்க லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல உபதேசம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல உள்ள நுழைஞ்சு, இனி இன்னாருக்கு ஒரு அடிமையாச்சே, நீ எப்படி எப்படியெல்லாம் பேசுகிறாய் என்பதாக அவர் கேட்கிறார். அப்ப சொன்னாங்க, உடல் தோற்றத்தை அல்லாஹ் பார்ப்பதில்லை, அல்லாஹு தாலா உள்ளத்தை பார்க்கிறான். அந்த உள்ளத்தின் மூலமாக வரக்கூடிய செயல்களை, நல்ல செயல்களை தான் அவன் பார்க்கிறான். அந்த மாதிரி அவர் சொன்னாரு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பேசுறதெல்லாம் நல்ல அழகான தோற்றம் உள்ளவங்களும் நல்ல இந்த அழகான குரல் உள்ளவங்களும் தான் நபிமார்கள் இப்படியெல்லாம் பேசுவாங்க. உங்கள்கிட்ட தோற்றமும் இல்லை, அழகான குரலும் இல்லையே, நீங்க எப்படி பேசுறீங்க கேட்குறாங்க. இப்போ அவரும் சொன்னாங்க, லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு தாலா அழகை பார்த்தோ குரலை பார்த்தோ அவன் கொடுப்பதில்லை. அல்லாஹு தாலா யாருக்கு நாடுகின்றானோ அல்லாஹ் அவர்களுக்கு நுபுவத்தை கொடுக்கின்றான். அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்களுக்கு விலாயத்தை வலித்தன்மையை கொடுக்கின்றான். அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ அவர்கள் ஹிக்மத்தை ஞானத்தை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அதுக்கு அழகுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அழகாக ஒரு மனுஷன் இருந்து அவனுடைய செயல்பாடுகள் உருப்படியா இல்லைன்னு சொன்னா அவன்கிட்ட இருந்து எந்த ஹிக்மத்தையும் பார்க்க முடியாது. கருப்பா இருந்து அவரிடத்திலிருந்து வரக்கூடிய செயலும் சொற்களும் நல்லதா இருந்துச்சுன்னா அவர் அல்லாஹ்விடத்துல உயர்ந்தவர் ஆகிறார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அடிப்படையில் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்கின்றான். வலக்கத் ஆதீனா லுக்மானல் ஹிக்மத அனிஷ்குர் லில்லாஹ். திட்டவட்டமாக நாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹிக்மத்தை கொடுத்தோம், ஞானத்தை வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லினான். அனிஷ்குர் லில்லாஹ், நீங்கள் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, நமக்கும் ஞானம் பிறக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நான் குர்ஆனும் கொடுக்கப்பட்டுள்ளேன், அந்த குர்ஆனுக்கு நிகரான ஹிக்மத்தையும் கொடுக்கப்பட்டுள்ளேன் என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லும்போது நாலு விஷயங்கள் அல்லாஹ் சொல்றான். சூரா ஜும்ஆல 2வது வசனத்துல, வல்லதி பஅத ஃபில் உம்மீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத என்று அல்லாஹ் சொல்லினான். அவரை எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு மத்தியில் ரசூலாக ஆக்கினோம். நம்முடைய வசனங்களை அவர்கள் ஓதி காட்டினார்கள். மேலும் அவர்களுக்கு வயுஅல்லிமுஹும் கிதாப், கிதாபை வேதத்தையும் கற்றுக் கொடுத்தார்கள், அதனுடைய மானாவை கற்றுக் கொடுத்தார்கள்.
வயுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தினார்கள். தஸ்கியத்து நஃப்ஸ், அவங்களுடைய உள்ளங்களை தூய்மைப்படுத்தினார்கள். மேலும் அவர்களுக்கு ஹிக்மத்தையும் ஞானத்தையும் வேதத்தையும் கற்றுக் கொடுத்தார் என்று அந்த வசனத்தில் அல்லாஹ் சொன்னான். வயின் கான மின் கவுல் லஃபீ வலாலின் முபீன், இதற்கு முன்பாக நீங்கள் பகிரங்கமான வழிகேட்டில் இருந்தீங்க. அந்த வழிகேட்டில் இருந்த மக்களுக்கு குர்ஆனுடைய ஆயத்தை ஓதி அதனுடைய தர்மா செஞ்சு அதனுடைய தஃசீர் செஞ்சு அதுக்குண்டான விளக்கங்களையும் அவர்கள் கொடுத்தார்கள். ஹிக்மத், ஹிக்மத் சொன்னா ஹதீஸ், நபிமொழிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லட்சக்கணக்கான ஹதீஸ்களை சொல்லியிருக்கிறாங்க. அது பூரா ஹிக்மத் தான். அடுத்து குர்ஆன்ல சூரா அதாவது பக்ராவில் அல்லாஹ் சொல்லும் போது 269 வசனத்தை அல்லாஹ் சொல்றான். யூத்தில் ஹிக்மத் மையஷா, அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு ஹிக்மத்தை கொடுக்கிறான். வமை யூத்தில் ஹிக்மத ஃபகத் ஊதிய கைரன் கசீரா, யார் ஹிக்மத்து ஞானம் கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டார்களோ அவர்கள் அதிகமான நலவுகள் கொடுக்கப்பட்டார்கள். வமா யதக்கரு இல்லா உலுல் அல்பாப், இதை அறிவுள்ளவர்கள் தான் வழங்கிக் கொள்ள முடியும், அவரல்லாதவர்கள் வழங்க முடியாது என்று அல்லாஹ் சொல்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கும் விலாயத்து பெற்றவர்களுக்கும் ஹஸரத் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் ஹிக்மத்தை கொடுத்தான். நமக்கும் அல்லாஹ் ஹிக்மத்தை கொடுப்பான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் 40 நாள் தக்பீர் ஊலாவுடன் தொழுகின்றார்களோ, 40 நாள் தங்களுடைய உள்ளத்தையும் நாவையும் தூய்மைப்படுத்திக் கொள்கின்றார்களோ, பேணுதலாக இருக்கிறாங்க. அதுக்காண்டி 40 நாளைக்கு பிறகு அப்படி இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. 40 நாள் ஒரு பழக்கம் வர்றதுக்கான சொல்லப்படுறது. அப்படி பேணுதலா ஒரு 40 நாள் அல்லாஹ் ரசூலுக்கு மார்க்கத்துக்கு ஷரியத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பாரே ஆனால் இன்ஷா அல்லாஹ் நம்மிடத்திலும் அல்லாஹ் ஹிக்மத்தை போடுவான், நல்ல சிந்தனைகளை போடுவான், நல்ல விஷயங்கள் நம்முடைய உள்ளத்திலிருந்து வெளியாகும். ஹிக்மத்துங்கிறது மூணு வகையா சொல்றாங்க. ஹிக்மத்துல் குர்ஆன், குர்ஆனில் கூறப்பட்டுள்ள விஷயங்கள் எவ்வளவு விஷயம் இருக்குது. 6666 வசனங்களும் ஹிக்மத்து தான், ஞானங்கள் பொதிந்த குர்ஆனை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்லும் போது உதோ இலா ரப்பிக சபீல், உதோ இலா சபீல் ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇஸத்தில் ஹஸனா, மக்களிடத்தில் நீங்கள் சென்று ஹிக்மத்துடனும் நல்ல கல்வி ஞானத்துடனும் நல்ல உபதேசங்களும் உண்டும் அவர்களை அல்லாஹ்வின் பக்கம் அழையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். உதோ இலா சபீல் ரப்பிக பில் ஹிக்மத்தி வல் மௌஇஸத்தில் ஹஸனா. அந்த மாதிரி நமக்கும் அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபில் அதிகமான ஞானங்களை கொட்டி கொடுத்திருக்கிறான். அதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும், அமல் செய்ய வேண்டும். ரெண்டாவது ஹிக்மத்து, ஹிக்மத்துல் ஈமான், ஈமானுடைய விவேகம், இதுதான் மஅரிஃபத் என்னும் ஞானம். நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, லிமாதா ஹலக்துல் ஹல்க, இந்த படைப்பெல்லாம் எதுக்காண்டி படைச்ச? ஃபஅஹபப்து, அல்லாஹ் சொன்னா, ஃபஅஹபப்து அன் உஅரிஃப, நான் அறியப்பட வேண்டும் என்று சொல்லி இதெல்லாம் படைச்சேன். ஒரு ரப்பு இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான்னு எப்ப தெரியும்? படைப்பினங்கள் படைச்சா தானே தெரியும் அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான்னு. அதனால அதை நான் விரும்பினேன், படைப்பினங்களை படைக்க விரும்பினேன் என்று அல்லாஹ் சொன்னான். இப்ப அந்த மாதிரி அந்த அல்லாஹ்வை ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகீம் சும்மஸ்தகீம். ஒரு சஹாபி வந்து சுருக்கமாக வந்து யா ரசூலல்லாஹ், ஷரீஅத்துடைய விஷயம் நிறையா இருக்கு, சுருக்கமா எனக்கு விளங்குற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டாரு. ஆமன்து பில்லாஹி சும்மஸ்தகீம், அல்லாஹ்வை கொண்டு ஈமான்கள் அவனுடைய விஷயத்தில் நீ நிலைத்திருப்பாயா, இஸ்திகாமத்தா இருப்பாயான்னு சொல்லி சொல்லவா சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் ஈமானை குறைத்து விடாமல் ஈமானுடன் இருந்து வாழ்ந்து ஈமானுடன் மரணித்து ஈமான் கூட்டத்தில் அல்லாஹ் எழுப்புவானாக. அடுத்து மூணாவது ஹிக்மத்து, ஹிக்மத்துல் புர்ஹான், அல்லாஹ்வுடைய செயல்களில் உள்ள நுணுக்கங்களை உணர்தல். அல்லாஹ் சில பேர்த்த குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க் அல்லாஹ் தான் வசனம் சொல்றான். சில பேரை அரசர்களாக்குறோம், சில பேர்களை அதை பிடுங்கி விடுகின்றோம், அரச பதவி பிடுங்கிறோம், சிலருக்கு கண்ணியத்தை கொடுக்குறோம், சிலருக்கு இழிவை கொடுக்குறோம். எல்லா பியரில் ஹைர், எல்லா நலவுகளும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கு. வல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீர், அவன் தான் சகல விஷயங்களையும் சக்தி பெற்றவன். ஆக அந்த மாதிரி ஹிக்மத்துல் புர்ஹான், ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய செயல் உண்டான நுணுக்கங்கள் இப்படியெல்லாம் நடக்குதே உலகத்துல என்பதற்குண்டான அத்தாட்சிகள் அல்லாஹ்வுடைய அந்த ஹிக்மத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது இப்படி நடக்கிறது, இது அல்லாஹ்வுடைய நாட்டம், நம்மளுடைய கையில ஒண்ணும் கிடையாது. ஆக கண்ணியத்துக்குரியவர் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கப்பட்டது, உங்களுக்கு ஹிக்மத் எப்படி கிடைச்சது? அவர் சொன்னாங்க, மூணு விஷயம் சொன்னாங்க. வாழ்க்கையில உண்மை பேச வேண்டும், அடுத்து அமானியத்தை பாதுகாத்து அமானியம் கொடுக்கப்பட்டால் திரும்பி கொடுத்து விட வேண்டும், தேவையற்ற விஷயங்களை விட்டு நீங்க இருந்தால் நமக்கு அல்லாஹ் ஹிக்மத்தை கொடுப்பான். அசமத்து ஹிக்மத்தும், வாய் மூடி கேட்பது இருக்கிறது அதுவும் ஹிக்மத் தான். நீங்க எல்லாம் கேட்டுருக்கீங்க, ஏன்னா என்னையோட நீங்க சிறந்தவங்க தான். ஏன்னா ஹக்கீம் அது ஃபாயிலுஹு கலீலும், ஆனா இதை செய்யறவங்க ரொம்ப கம்மின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில அல்லாஹ் நமக்கு ஹிக்மத்தை வழங்குவானாக. அவங்க தங்களுடைய மகனுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களில் சொல்லப்படும். 8 விஷயங்கள் மகனுக்கு உபதேசம் செய்ததை சூரா லுக்மான் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். நீங்களும் எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் அமல் செய்ய தௌஃபீக் செய்வானாக.